ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, உட்கட்சி மோதல் வந்து நடக்கிறது வந்து இயல்பு தான், அது எங்களுக்குள்ளேயே நாங்கள் சரி செஞ்சுப்போம், இவ்வளவு பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறார்.
பாமகவை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் அதிகாரம் வர வர சமூக ஏகாதிபத்திய அமைப்பாக மாறி போச்சு. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் எது வரைக்கும் சரியாக இருந்தார்னா வாழப்பாடி அறிமுகமாக வரைக்கும் சரியாக இருந்தார். சரிவு எங்கிருந்து வந்தது? பாமக தேய தேய விஜயகாந்த் வளர்கிறார் அதே பகுதியில். அங்கிருந்து அத்தனை பேரும் வன்னியர் சமூக மக்கள் பூரா எங்கே போகிறான்? விஜயகாந்தை நோக்கி போகிறான். விஜயகாந்த் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே வருது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ராமதாஸ் தான் ஹீரோ. ஐயா எண்பத்தாறு வயசு ஆச்சு, எண்பத்தாறு வயசு ஆகி நூறு வயசு வாழணும். ஆனால் அதிகாரம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். அந்த கட்சியை வச்சு பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும்னு நிரூபித்தவர் அன்புமணி. அன்புமணிக்கு இணையான அதிகாரம் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு முகுந்தனுடைய தாத்தா. அன்புமணிக்கு பிறகு முகுந்தன் தான் அந்த கட்சியை வழி நடத்தணும்னு நினைக்கிறார்.
நான் உங்கள் சிங் துகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு வந்து புதுச்சேரியில வந்து நடந்துச்சு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் பாமக தலைவர் அன்புமணி அவர்களுக்குமே மேடையிலே வந்து கருத்து மோதல் ஏற்பட்டதெல்லாம் வந்து நம்ம கண்கூட வந்து பார்த்தோம். அதன் பிறகு தைதாபுரம் தோட்டத்தில் ரெண்டு பேருமே சந்திச்சு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, ஊடகங்கள் பெருசு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, உட்கட்சி மோதல் வந்து நடக்கிறது வந்து இயல்பு தான், அது எங்களுக்குள்ளேயே நாங்கள் சரி செஞ்சுப்போம், இவ்வளவு பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறார். இந்த பேச்சினுடைய பின்னணி என்ன சார்?
இல்லை, பாமக தலைவர் ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் வன்னியர் சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்குறார்.
ஸ்டார்டிங்ல இருந்தே பேசணும் அது.
ஆமாம் ஆமாம். அப்போது அதுதான் பாமகவாக உருமாற்றம் பெறுகிறது. பாமகவாக உருமாற்றம் பெற்ற பிறகு நீங்கள் அந்த வன்னியர் சங்கமாக இருந்து பாமகவாக மாறுது. பாமகவாக மாறிய பிறகு தான் அனைத்து சமூகம் உள்ள வருது. தமிழ்நாட்டுக்கு மேற்கே கொங்கு வேளாளர்கள், தெற்கே தேவேந்திர குல வேளாளர்கள், வடக்கே வன்னியர்கள், முக்குலத்தோர்கள், இப்படி எல்லாருமே வந்து தான் அது பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுது. பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறி நீங்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட அத்தனை பேருமே இந்த பாமகவுடைய வளர்ச்சிக்கு பின்னணியில் நேரடியாகவே இருந்தார்கள்.
இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் கூடிய வேல்முருகன்.
ஆமாம், வேல்முருகன் உட்பட பன் பாமக பண்ருட்டி பண்ருட்டியார், பண்ருட்டி ராமச்சந்திரன், இப்படி எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் இது எது வரைக்கும் வந்ததுன்னா தொண்ணூற்றி எட்டு ஜெயலலிதா தலைமையில் கூட்டணி கூட்டணி அமைந்து இந்த அப்போ பாமகவுடைய பொதுச் செயலாளர் தலித் எழில்மலை சுகாதாரத்துறை இணை அமைச்சராக மாறுறார் சென்ட்ரலில்.
சென்ட்ரல்ல.
அப்போ தான் சென்ட்ரல் அதிகாரம் வருது. மத்திய அதிகாரம் வந்த பிறகு பாமகவுக்கும் பாமக அதாவது பாமக அடிமட்ட தொண்டர்களுக்கும் பாமகவுடைய தலைமைக்குமான தொடர்பு அறுந்து போகுது. மேல் அதாவது டெல்லி அதிகார மையத்துக்கு வந்த பிறகு கீழ்மட்ட தொண்டர்களுக்கும் பாமக தலைமைக்குமான அந்த உறவு துண்டிக்கப்பட்டது. துண்டிக்கப்பட்டதனுடைய விளைவு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலு பாமகவுடைய வாக்கு வங்கி பெரிய சரிவு ஏற்பட்டுச்சு.
ஆறு சீட்டு ஜெயிச்சாங்களே சார்.
இல்லை, அது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பு பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணியில ஜெயிச்சாங்க.
அதெல்லாம் ஆமாம் ஆமாம் இல்லை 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 தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு பிஜேபி கூட்டணி அது, வாஜ்பாய் பிரதமர்.
ரெண்டாயிரத்தி ஆறும் திமுக. தொண்ணூத்தொன்பதுல வாஜ்பாய் தலைமையிலான அணி, அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இவங்க பாமக இருந்தாங்க.
ஆமாம் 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 ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த கால அதாவது டெல்லியில் அதிகாரம் வர வர சமூக ஏகாதிபத்திய அமைப்பாக மாறிப்போச்சு. பாமகவை பொறுத்த வரைக்கும் கீழ்மட்ட தொண்டர்களோடு இருந்த அந்த வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, இது எல்லாமே இந்த பத்தாண்டு காலில் காலத்தில் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள செல்வாக்கு உள்ள பகுதிகளில் விஜயகாந்த் இருபத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உடனே நிறுத்துது. விஜயகாந்தினுடைய அரசியலை எங்கே வருதுன்னா பாமக பகுதியில் தான் வருது. அப்போ பாமக அழியுதுன்னு தானே அர்த்தம்.
அதனாலதான் விருத்தாச்சலம் ரிஷிவந்தியம்னு வடக்கே கன்சல்ட் பண்ணிட்டார், போட்டிடுறாரு.
ஆ விஜயகாந்த் தான் நிற்க முடிஞ்சுது. பாமகவுடைய வாக்கு வங்கி அப்படியே எங்கே போச்சு? விஜயகாந்துட்டு போச்சு. அப்போ அதான் நான் முதலே சொன்னேன், பாமக அதிகாரத்துக்கு வந்த பிறகு கீழ்மட்டத்தோடு தொடர்பு துண்டிக்கப்பட்டு தடை செய்யப்பட்டு மேல்மட்டம் தனி, கீழ்மட்டம் தனியாக போச்சு. அதனால தான் கீழே இருக்கிற தொண்டை முறை எங்கே போனான்? விஜயகாந்துட்டு போனான். நீங்கள் பாமக அதிகபட்சம் ஜெயிச்ச சட்டமன்ற உறுப்பினர்களை பதினெட்டு தான், அதுக்கு மேலே ஜெயிக்கல. ஆனால் விஜயகாந்த் எவ்வளோ ஜெயிக்கிறார்? இருபத்தி ஒம்பது ஜெயிக்கிறார். அதே ஒன் இயர் பெல்ட்டில் தான் விஜயகாந்த் ஒரு தெலுங்கர்னு சொல்லி பார்த்தாரு, சினிமா நடிகர்னு சொல்லி பார்த்தாரு, ஒன்றுமே எடுபடலை. ஏன்னா வசதிகள் கூட கூட, அதிகாரங்கள் கூட கூட, அறுபத்தி ரெண்டு வெளிநாட்டு கார்கள்லாம் கூட கூட கீழ்மட்ட தொண்டம் பூரா பாமக விட்டுட்டு திமுக வன்னியராக போயிட்டான், அண்ணாதிமுக வன்னியராக போயிட்டான், விஜயகாந்த் வன்னியராக போயிட்டான். இதுதான் பாமகவுடைய இவ்வளோ பெரிய சரிவுக்கு காரணம். இந்த சரிவு வந்த பிறகு அதிகார சண்டை வருது, பதவி சண்டை வருது.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது பாமகவுடைய அனைத்து செயல்பாடுகளும் முடங்கி போச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதோட பாமகவுடைய அடையாளம் அத்தனையும் அழிக்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று விஜயகாந்த் அதே பகுதியில் வீரியமாக வர்றார். வீரியமாக விஜயகாந்த் ஒரு வன்னியர் சமூகத்து வாக்கு பூரா விஜயகாந்துக்கு வருது. வேறு எங்கேயும் விஜயகாந்தால் ஓட்டை உடைக்க முடியல. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் ஓட்டை உடைக்க முடியல, மேற்கு பகுதியில் உடைக்க முடியல, கிழக்கு பகுதியில் உடைக்க முடியல. எங்கே உடைக்கிறாரு?
வட மாவட்டங்கள்,
தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதி தான். அதாவது வட மேற்குன்னு வச்சுக்க, வட மேற்கு எங்கே?
மேற்கு,
தருமபுரி, கிருஷ்ணகிரி, சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, ஆ ஆ ஆ திண்டிவனம், செங்கல்பட்டு வரைக்கும் விஜயகாந்துடைய கோட்டையாக மாறும்.
இப்படியே அங்கிட்டு கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு வரைக்கும்.
பாமக கோட்டை எப்படி விஜயகாந்த் கோட்டையாக மாறும்? பாமக அரசியல் ஊடுருவ முடியல, ஊடுருவியதும் வெளியேறிட்டான். இதுதான் கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதை, பாமக கதை. ஆன பிறகு நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் பலவீனப்படுத்தப்பட்டு அன்புமணி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டார். நீங்கள் ஜி கே மணி இருந்தார். ஜி கே மணியை செயல் தலைவர் ஆக்கிட்டு இப்போ அவர் இப்போ அன்புமணி தலைவராக இருக்கார். இப்படி எல்லா பகுதி பூத்தா இளங்கோவன் இருந்தார். இப்போ அருள்மொழியுடைய தம்பி அவர் வெளியேறிட்டார். அவரெல்லாம் கடுமையான போராளி பூத்தா இளங்கோவன், கிருஷ்ணகிரி எம்பியாக இருந்தார். இப்படி பாமகவுடைய வாக்கு வங்கி முழுக்க பாமகவை விட்டு வெளியேறியதை ராமதாசால் தாங்கிக் கொள்ள முடியல. ஏன் தாங்கிக் கொள்ள முடியலன்னா, அத்தனை முன்னாள் நா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் க கட்சி விட்டு வெளியேறிடலாம். நீங்கள் ரவிராஜன் ஒரு எம்எல்ஏ ஒரு பென்ஸ் கார் வாங்கி கொண்டு ஐயாட்ட சாவி கொடுத்து ஐயா பாருங்க ஐயாங்கிறார். அந்த காரத்துக்கு உள்ளே நிறுத்துங்கிறார். போகும்போது ஆட்டோவில் போகிறார். யார்? ரவிராஜ் எம்எல்ஏ. ஆ அப்புறம் எப்படி பாமக வளரும்? இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு கார் ராமதாஸ் குடும்பத்து வெளிநாட்டு கார் இருக்குது. நீங்கள் அவர் ஓட்டிகிட்டு இருந்த அந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நினைக்கிற அம்பாசிடர் காரு திண்டிவனத்தில் போட்டு சென்னை வந்து சேராது, முன்னாடி வழியில் நின்றுக்கும். ஆ
ஏன் இயற்கையை வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய மருத்துவர் அவர்கள் இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஆர்வம் காட்டுறாரா?
ஆமாம். அப்போ அந்த தைலாபுரம் தோட்டத்தினுடைய பத்திரம் மறைந்த பழனி பாபா மூலம் அஞ்சு லட்ச ரூபா கேட்டு யார்கிட்ட போச்சு? நிஜாம் லேடி புகையிட்டு உரிமையாளர் புதுக்கோட்டை நிஜாம் லேடி புகையிட்ட சரிப்பு எடுத்துகிட்டு போனார். எவ்வளோ கேட்டு? அஞ்சு லட்ச ரூபா. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அதான் நிலைமை. அவர் சொல்லிட்டாரு அஞ்சு ஏக்கரா நிலம், இன்றைக்கி அதை சுற்றி ஐம்பது ஏக்கரா இருக்குது. எங்கே? ராமதாசனுடைய தைலாபுர தோட்டம் இன்றைக்கி ஐம்பது ஏக்கர். முத முதல்ல உக்கம் செந்துன்னு வட்டி கடை சேட்டுகிட்ட கடன் வாங்கி வாங்கின ஏக்கர் நிலம் தான் அஞ்சு ஏக்கரா. இன்றைக்கி அதை சுற்றி ஐம்பது ஏக்கர், இதில் ஏற்காடுல ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர். ஆ அப்புறம் எப்படி கட்சி வளரும்? இருபத்தி ஐந்து தியாகி துப்பாக்கி குண்டை சூடுபட்டு சிறந்து இறந்து போனான். அவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் நினைவு மன்றம் கட்டப்படவில்லை. ஆ கர்நாடகாவில் கூர்க்கு பகுதியில் பல ஆயிரம் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள், எஸ்டேட்டுகள். அப்புறம் எப்படி கட்சி வளரும்? ஸோ கட்சி தொண்டை பார்க்குறான்ல, அடிபட்டு மிதிப்பட்டு சாகுறான். ஆனால் ராமதாசுடைய குடும்பம் பல கோடிகளை சேர்க்குது. அப்புறம் எப்படி கட்சி வளரும்? அத்தனை பேரும் வெளியேறி எங்கே போனான்? ஆ விஜயகாந்த்ட்ட போனான், திமுகட்ட போனான், அண்ணா திமுகட்ட போனான். இதுதான் நீங்கள் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் எது வரைக்கும் சரியாக இருந்தார்னா வாழப்பாடி அறிமுகமாக வரைக்கும் சரியாக இருந்தார். டெல்லியில் எப்படி திருடுவது என்பதை நீங்கள் பட்ட வழியுமா சொன்னவர் தான் வாழப்பாடி ராமமூர்த்தி. டெல்லி அதிகார மையங்களோடு நெருக்கமாக இருப்பார். ஆ யாரோட? அம்பானியோடு நெருக்கமாக இருப்பார். திருபாய் அம்பானி எங்கிருந்து ஈரான்லேருந்து குரூட் ஆயில பாகிஸ்தான் வழியாக குழாய் போட்டு நீங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்துக்கு அப்ரூவல் வாங்கி கொடுத்தவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. இப்போ நடக்காமே போச்சு.
பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தார்.
ஆ பாமக கோட்டாவில் தான் பெட்ரோலிய அமைச்சரானார். இப்போ அவர் சிஎன்ஆர் சொல்கிறதை போல் எழுநூற்றம்பது கோடி ரூபா கண்டெய்னர் வந்து எங்கே போச்சுன்னே தெரியலைங்கிறார். இப்படி பல முரண்பாடுகள் முரண்பாடுகள் வந்த பிறகு பாமக ஒன்றரை சதவீதத்துக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பத்து ஆ பத்தாண்டு காலம் ராமதாஸ் யாரோடு கூட்டணி சேர்வார்? ஜெயலலிதாவோடையா கருணாநிதியோடையா? இந்த எட்டு சதவீதம் வாக்கு யாரிடம் சேருகிறதோ அவர் தான் முதலமைச்சராக முடியும்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபது எம்எல்ஏ வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு எம்எல்ஏ திமுக கூட்டணியில் வச்சிருந்தாங்க.
ஆ அப்போ இந்த சரிவு எங்கிருந்து வந்தது? பாமக தேய தேய விஜயகாந்த் வளர்கிறார் அதே பகுதியில். அங்கிருந்து அத்தனை பேரும் வன்னிய சமூக மக்கள் பூரா எங்கே போகிறான்? விஜயகாந்தை நோக்கி போகிறான். இப்போ யாருடைய தவறு? எங்கே பிழை நடந்திருக்கிறது? விஜயகாந்த் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே வருது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ராமதாஸ் தான் ஹீரோ. தொண்ணூற்றி அஞ்சுலேருந்தே அவர் தான். தொண்ணூற்றி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பதினைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் அரசியல் சக்தி தீர்மானிக்கக்கூடிய சக்தி ராமதாஸ். சரி, அது எப்படி விஜயகாந்த் போச்சுன்னா கீழ்மட்ட சமூகத்துக்கான அரசியலை கைவிட்டதனுடைய விளை. பாமகவுக்கு என்னைக்கு அன்புமணி வந்தாரோ வந்த பிறகு நீங்கள் ஏழை எளியவன், உலக உ உழைக்கிறவன், அவரோட தொட அவரோட கார்ப்பரேட் ஆ கார்ப்பரேட் முதலாளி சுத்தமாக மாறி போயிட்டார்.
இல்லை, டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசினாலும் கூட இப்போ என்எல்சி தொழிலாளர்கள் போராடும் போதும் சரி, என்எல்சி நிர்வாகம் வந்து நிலம் வாங்கிட்டு விவசாயிகளை வந்து வஞ்சிக்கும் போதும் சரி, அங்கெல்லாம் போராட்ட களத்தில் போய் நிற்கிறதா தானே, நிற்கிற இடத்துல நிற்கிறாரு.
நல் நல்ல
அது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிகளால் குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல குரல் கொடுத்துட்டு தானே இருக்கிறார்.
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. நீங்கள் ரெண்டாவது வாஜ்பாய் அரசாங்கத்தில் சுரங்கம் மற்றும் நிலக்கரித்துறை அமைச்சர் சண்முகம், ஆ என் டி சண்முகம்.
என் டி சண்முகம்,
நிலமிழந்த வன்னிய மக்களுக்கு உங்களால் நிலம் வாங்கி கொடுக்க முடியலையே, ஆ அமைச்சரால் வாங்கி கொடுக்க முடியாதா? வேலை வட இந்திய தொழிலாளியாக வேலை பார்க்குறான். மூ ஆறு ஏழு யூனிட்டு, ஒரு யூனிட்டில் மூணாயிரம் பேர் இருக்கான். அத்தனை பேரும் வட இந்திய தொழிலாளிகள். நிலம் கொடுத்தவனுக்கு நிலம் இல்லை. ஆ நிலம் கொடுத்த அந்த சமூகத்திலிருந்தே மத்திய மந்திரியாக வர்றார் சண்முகம். அவர் காலத்திலையும் அவர்களுக்கு நிவாரணம் வாங்கி கொடுக்கப்படவில்லை. யாரை ஏமாத்துறீங்க? யார்கிட்ட நடிக்கிறீங்க? இந்த மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பான். சுரங்கத்துறை அமைச்சர் அமைச்சர் என்எல்சி சேர்மனை க கட்டுப்படுத்த முடியாதா? தங்களை வளமாக்கி கொள்வதை தவிர இவர்களுக்கு வேறு அரசியலே இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவான்? என்எல்சியில் போராடுறதுக்கு எங்கிருந்து ஆளை கூட்டு வரீங்க? ஆ நூறு மைலிருந்து கூட்டு வரீங்க. ஆ இப்போ திருவண்ணாமலை கூட்டத்துக்கு எத்தனை கோடி செலவு? ஆ எத்தனை கோடி தொண்டன் வந்த கட்சி இப்போ எத்தனை கோடி செலவு? வட தென் தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் அத்தனை பேர் பாமக இருந்தான். இரும்பொறை குர குணசேகரன் தேனி நாடாளுமன்றத்தில் நின்று இரண்டாவது இடம் வந்தார். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளையும் நீங்கள் பின்னுக்கு தள்ளிட்டு இரண்டாவது இடத்துக்கு வந்தார். ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கினார். அப்போ ஜான் பாண்டியன் இப்போ மு முகுந்தனுக்கு கொடுத்த பதவியில் ஜான் பாண்டியன் இருந்தார், தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவராக இருந்தார்.
ஆ இப்போ பசுபதி பாண்டியன் இருந்தார் இந்த முகுந்தனுக்கு கொடுத்த ப பதவியில். ஆ தேவேந்திர குல வேளாளர் பெரிய சிங்கம் அவர். தென்புலத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சிங்கம் ஒரு. அதே போல் சிறுபான்மை கே எம் ஷரீப் அந்த பதவியில் இருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவர் பதவியில் இருந்தார். அன்னைக்கெல்லாம் சாரி சாரியாக மக்கள் வந்தான். பழனி பாபா கட்சியிலிருந்து அவ்வளோ பேர் வந்தான். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் வந்தாங்க கூட்டம் கூட்டமாக. திரு வடபகுதியில் வன்னியர்கள் தான் வச்சது தான் சட்டம். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
தெற்க தேவேந்திர குல வேளாளர்கள், தமிழ்நாடு முழுக்க சிறுபான்மை முஸ்லீம் மக்கள், அத்தனை பேரும் கூடி குழவி கொஞ்சிய கட்சி தான் பாமக. அது எங்கே போச்சு? அந்த சக்தி எங்கே போச்சு? எஸ்சிபிசி மைனாரிட்டி, இதுதான் முலாயம் சிங் யூபியில் ஜெயிச்ச அதிகாரம்.
ஒரு தேர்தல் யுக்தி.
ஆ அப்போ இப்போ பேரனுக்கு மூந்தனுக்கு இளைஞரணி பதவி கொடுக்கறதுக்குள்ள குடும்ப சண்டை. ஏன் ஐயா எண்பத்தாறு வயசு ஆச்சு, எண்பத்தாறு வயசு ஆகி நூறு வயசு வாழணும். ஆனால் அதிகாரம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும். இந்த கட்சியை வச்சு பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும்னு நிரூபித்தவர் அன்புமணி. அந்த அதான சண்டை.
இல்ல, கட்சிக்காக உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கலாம்ல.
ஆ
ஏன் கட்சிக்கு வந்து நாலு மாசத்துல ஒருத்தர் பதவி கொடுக்கணும்? ஏற்கனவே குடும்ப கட்சி அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது மீண்டும் அது வந்து குடும்பத்திலிருந்தே ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது அது எந்த மாதிரியான பொதுவெளியில் பார்க்கப்படும், இதுக்கு வந்து பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தானே கேள்வி எழுப்பியிருக்காரு.
அப்போ சௌமியா யாரு? சௌமியா யாருன்னு கேட்குறேன்.
இல்ல, அவங்க பசுமை தாய் அமை அமைப்போடைய தலைவராக வந்திருக்காங்க.
அவ வேற பசுமை தேவை வேற ஆளே இல்லையா? வேற சமூகமே இல்லையா? வேற பெ பெண்களே இல்லையா? அப்போ இது மட்டும் அன்புமணி மனைவி வரலாம். அவருடைய நோக்கம் என்னன்னா, தன்னுடைய தங்கையின் மகன் தன்னுடைய கட்டுப்பட மாட்டான் எதிர்காலத்தில். ஆனால் கவிதா க கடைசி தங்கச்சி கவிதாவினுடைய மகளை திருமணம் செய்த ஏ கே மூர்த்தியினுடைய மகன் வந்தால் தன்னுடைய கட்டுப்படுவார், இவர் கட்டுப்பட மாட்டார். இதுதானே சண்டை.
இல்ல, முகுந்தனும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு விதத்துல மருமகன் தானே.
மருமகன் தான் இந்த மருமகன், நேரடியான மருமகன். அந்த மருமகன் கொஞ்சம் தூரத்து சொந்த மருமகன். மூர்த்தி சாதாரண ஒரு நபராக இருந்து வளர்ந்தவர்.
அவரு மத்திய இணை மந்திரெல்லாம் இருந்திருக்காருங்க.
மத்திய இணை மந்திரி, முதலமைச்சர், பிரதமர் கூட ஆகலாம். ஆனால் மிக சாதாரண நிலையிலிருந்து வந்தவர். எங்கள் டி நகரில் தக்காளி ஏஜென்ட், அப்புறம் வேன் டிரைவர், அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒயின்ஸ் கடை வச்சுருந்தார்.
ம்.
இப்படி மிக சாதாரண நிலையிலிருந்து வந்தவர் தான். அப்போ அவரை சொந்த சகோதரியினுடைய மகளுக்கு என் மூர்த்தி மகன் திருமணம் செய்து வைக்கப்பட்டார். அதெல்லாம் சரிதான். ஆனால் இவன் கட்டுப்படுவான், அவர் கட்டுப்பட மாட்டார். இதுதான் பாலிடிக்ஸ். முகுந்தன் கட்டுப்பட மாட்டார் எதிர்காலத்தில், இவர் கட்டுப்படுவார். அப்போ இதை ஒரு திட்டம் போட்டு தான் பெரிய ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, முகுந்தனை இந்த பதவி கொண்டு வரணும்னு விரும்புகிறார். நிறைய அர்த்தங்கள் இருக்குது ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி, நிறைய மறைந்து கிடக்குது கொள்கைகள்லாம். அதிகாரம் எப்படி கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலினுக்கு வரணும்னு வைகோவை தூக்கி தூர எறிஞ்சாங்க. கொலைப்பழியோடு புலிகளோடு சேர்ந்து என்னை கொல்ல முயற்சி பண்ணான்னு சொன்னார் கருணாநிதி வைகோவை தூக்கி வீசப்படலையா? இப்போ அதே நிலைமை தான் எல்லா கட்சியிலையும். கணேசமூர்த்தி மரத்துக்கு வைக்கிற வசதி கொடுத்து சேர்த்து போயிட்டார்.
எனக்கு எம்பி சீட்டு இல்லைன்னு.
ஆ எம்பி சீட் இல்லைங்கிறதுக்காக அல்ல, அதெல்லாம் கதை அல்ல, பல விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக இறந்து போனவர்களை சிறுமைப்படுத்தக்கூடாது.
ஓகே.
இப்படி தான். அப்போ அதிகாரம் தன்னை சுற்றியே இருக்கணும். ஏன் அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கு என்ன சண்டை? ஏன் தினகரன் அப்பாவி பத்திரிகையாளர் கொளுத்தி கொல்லப்பட்டான்? அப்போ எல்லாமே அதிகாரம் தன்னை சுற்றியே இருக்கணும், அது யாருக்கும் போய்விடக்கூடாது. அப்படி யாருக்கா போனாலும் அவனும் தனக்கு அடிமையாக இருக்கணும், அவனும் தனக்கு அடிமையாக இருக்கணும். ஏன் உதயநிதி தான் துணை முதலமைச்சரா, அழகிரி பையன் ஆகக்கூடாதா? அவர் அமைச்சராகக்கூடாதா?
துரை தயாநிதி
அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகக்கூடாதா? யார்?
துரை தயாநிதி
ஆ அழகிரியினுடைய மகன். ஏன் அவனுக்கு எந்த தகுதி இல்லையான்னு கேட்குறேன். இல்லை. ஏன் போட்டிக்கு வந்துடுவான் எதிர்காலத்தில். இப்போ அன்புமணி கதை தான், அன்புமணி ராமதாஸ் கதை தான். ஸ்டாலினுக்கும் அழகிரிக்குமான சண்டையை உதயநிதிக்கு போட்டியாக நாளை எதிர்காலத்தில் கட்சியை உடைச்சிருவான். அவனுக்கு ஒரு ஆதரவாளர் கூட்டம் உருவாயிரும். எங்கே? மதுரை கீழே அழகிரிக்கு உருவானது போல். கருணாநிதி இருக்கும்போது அழகிரி மத்திய அமைச்சர் கொடுத்து அலங்கரிக்கப்பட்டார். அவருக்கு மத்திய அமைச்சருக்கு கொடுத்துக்கூடிய எஸ்பிஜி போல தனக்கு வரணுங்கிறதா துணை முதலமைச்சர் ஆனார் ஸ்டாலின். எல்லாம் அதிகார மையம். மக்கள் முட்டாளாக இருக்கானே, அடி முட்டாளாக இருக்கானே. ஆ இவருக்கெல்லாம் அரசியல் தெரிஞ்ச அவருக்கெல்லாம் ஓட்டு போடுவானா மக்கள்? அன்புமணிக்கு இணையான அதிகாரம் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு முகுந்தனுடைய தாத்தா. எதிர்காலத்தில் முகுந்து அன்புமணிக்கு பிறகு mugunthan தான் அந்த கட்சியை வழி நடத்தணும்னு நினைக்கிறார் எதிர்காலத்தில்.
ராமதாஸ் அவருடைய எண்ணம் இதுவாக தான் இருக்கு.
அதுதான் கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி, உதயநிதி பின்னாடி இன்பநிதி.
ஆ அன்புமணி அவருடைய மகள்கள்லாம் இருக்காங்களே, இந்த டைம் வந்து தருமபுரியெல்லாம் போய் அவங்களாம் ஓட்டுலாம் கேட்டாங்களே, மக்கள்கிட்ட எல்லாமே நேரில் போய் சந்திச்சுலாம் ஓட்டு கேட்டாங்க.
ஆ பாபா
அவங்களுக்கும் அரசியல் ஆசை இருக்கா?
எல்லாத்துக்கும் அரசியல் அரசியல். கோடிகளை குட்டக்கூடிய தொழில் தான் அரசியல். முதல்லலாம் கோடிகளை செலவு பண்ணிட்டு அரசியலுக்கு வந்தான். இப்போ கோடிகள் வீட்டுக்கே வந்துடுது. எல்லா கட்சி இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பூரா ஆளுங்கட்சியினுடைய அதிகார மையத்தோடு தொடர்புல இருக்கிறான். பல கோடி பணம் கொட்டுது. சிந்தனை செல்வனுக்கு பாமா சாரி விடுதலை சிறுத்தை சிந்தனை செல்வனுக்கு திமுக அம்பேத்கரை பாதுகாக்கக்கூடிய அந்த இரும்பு கவச இரும்பு
கேட்டு சொல்றீங்க.
கேட்டை எடுத்துட்டு ஃபைபரில் போட போகிறோம். அது கண்ணாடி இருக்கிற மாதிரியே தெரியாது, கல் எடுத்து அடித்தா உடையாது. ஃபைபர்லேயே நூறு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் சிலைக்கும் ஃபைபர் கூண்டு அமைக்கப்படும். அந்த அந்த கான்ட்ராக்டு சிந்தனை செல்வனுக்கு கொடுக்கப்படும். அது நூறு கோடி ரூபா கான்ட்ராக்ட், இருபத்தஞ்சி கோடி ரூபா கிடைக்கும். எல்லா அரசியல் தான். அரசியல் அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா? ஆ சித்தாந்த ரீதியான சிந்தனை செல்வன் இருந்தால் இந்த அந்த அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா? பார்ப்போம். நீங்கள் முதல் சட்டமன்ற உறுப்பினராக ரவிக்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நீங்கள் கடலூர் மாவட்டத்தில் அத்தனை பிடபிள்யூ ஒர்க்கும் அவருக்கு தான். கமிஷன் மட்டும் ஐம்பது கோடி ரூபா அடிச்சிருப்பார். எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆ எப்படி கமிஷன் அடிக்கிற? போடாத ரோடு, வெட்டாத கிணறு, ஆ வெட்டாத கிணறுலாம் ஐம்பது கோடி ரூபா கமிஷன் அடிச்சிருக்கார். இதுதான் அவர். கேட்டால் இப்போ எழுத்தாளர், பத்திரிகையாளர். கேவலம். அரசியல் என்பது படு கேவலமாக இருக்குது.
ஆவணமெல்லாம் வச்சிருக்கீங்க.
எல்லா ஆவணமும் இருக்குது. காரணம், இந்த அரசியல் என்பது மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக நீங்கள் அட் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர வர வருவதற்கான போட்டி. கோடி ரூபா கொடுத்து சீட்டு வாங்குறான், கோடி ரூபா கொடுத்து செலவு பண்ணி எலெக்ஷன் ஜெயிக்கிறான். இதுக்கு மக்கள் சேவைக்கா? காமராஜை போல, கக்கனை போல, ஆ ரெட்டமலை
அல்ல, அவ்வளோ கோடிகள் கூட்டி வருஷம் ஃபண்டே வந்து ஒரு மூன்றரை கோடி அஞ்சு கோடி இவ்வளோ தானே வருது.
அஞ்சு கோடி வருது. பிடபிள்யூ ஒர்க்கு எத்தனை கோடி வருது? ஆ ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு எம்பி சீட்டுக்கு நூறு கோடி ரூபா ஒதுக்குறான். நாற்பது கோ நாற்பது தொகுதிக்கு நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குறான். ஏது? ஆ ஓட்டுக்கு ஆயிரம் கொடுக்குறானா? ப பதினாறு பதினாறு ப பத்து லட்சம் பேர் இருக்கான் மக்கள். அதில் பத்து லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபா கணக்கு போடுங்க, எவ்வளோ கொடுக்குறான்? இதெல்லாம் ஏது, எங்கே, எதுக்கு கொடுக்குறான்? மீண்டும் பல ஆயிரம் கோடி திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு, மக்கள் வரி பணத்தை திருடுவதற்கு. ஜெயலலிதாவே ஒரு ரூபா சம்பளம் வாங்குச்சு. எப்படி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொத்து அந்த மாட்டு வந்தது? முதலமைச்சர் ஆன பிறகு அறுபத்தாறு கோடி எப்படி வந்தது?
அறுபத்தாறு கோடி.
ஒரு ரூபா சம்பளம் வாங்கணும், எப்படி அறுபத்தாறு கோடி வந்தது? ஜெயலலிதாக்கு வரலையா? ஜெயிலில் அடைக்கலையா? திராவிட இயக்கம் என்பது ஒரு கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட
நீங்களும் பாமகவில் சில ஆண்டுகள் பயணிச்சிருக்கீங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டமாக அன்னைக்கு இருந்தபோது நீங்கள் வந்து ஒரு பகுதியினுடைய நாலஞ்சு தொகுதிகளுக்கெல்லாம் சேர்த்து மாவட்ட செயலாளரும் இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ பாமகவின் செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு? அப்போ கட்சி நேரெல்லாம் அழைச்சு கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பாரா, எப்படி எடுப்பார் ராமதாஸ் அவர்கள்
இல்லை. அன்னைக்கு அவர் மிக எளிமையான தலைவர்.
தொண்ணூறு காலகட்டங்களில்?
ஆமாம் ஆமாம். எப்படின்னா அப்போ வந்து சிறுபான்மை மக்களுக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருந்தது. அந்த அச்சுறுத்தலை நீங்கள் தடுத்து நிறுத்தியவர் ராமதாஸ். நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை காப்பாற்றியவர் ராமதாஸ். திராவிட இயக்க அரசியலை செய்தவர் ராமதாஸ். தமிழ் தேசிய சீமானுடைய அரசியலை செய்தவர் ராமதாஸ். ஜெயலலிதா சொல்கிறாங்க, விடுதலை புலிகளை ஆரம்பி ஆதரித்தால் ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. நான் ஒரு மருத்துவன், புலிகளுக்கு மருத்துவம் செய்வேன். ஜெயலலிதா ஏழாண்டு என்ன எழுபது ஆண்டுகள் சிறைப்படுத்தினாலும் அரசியல் நான் புலிகளுக்கு உதவி செய்வேன். அந்த தில்லு தில் தில்லும் திராணியும் தெம்பும் கருணாநிதி கூட கிடையாது. ஆ அன்னைக்கு திராவிட இயக்கம் பூரா டாக்டருக்கு பின்னாடி நின்னாங்க. நானும் ஒரு நக்சலைட்டுன்னு பக்கம் பக்கமாக எழுதினார். அத்தனை முற்போக்காளர்களும் அவருக்கு பின்னாடி இருந்தாங்க. பழனி பாபா முற்போ பின்னாடி இருந்தார். ஆ திராவிட இயக்க திமுக அண்ணா திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை சக்திகளும் அவருக்கு பின்னாடி இருந்தாங்க. அதுதான் அன்றைக்கு அவ்வளோ பெரிய எழுச்சி அவருக்கு. ஆ இப்போ என்னைக்கு தொண்ணூற்றி எட்டில் பிஜேபியோடு கூட்டணி வச்சாரோ சிறுபான்மை மக்கள் அதோடு விலகிட்டான்.
இப்போ அன்புமணி அவர்கள் பனையூர் ஆஃபீஸில் வந்து சில மாவட்ட செயலர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு கூட்டம்லாம் நடத்தியிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன? இல்லை யதார்த்தமான சந்திப்புன்னு எடுத்துக்கலாம்?
இல்லை, அவர் இந்த பாமக தனக்கு பிறகு இரண்டு பட்டு விடுகிற முயற்சி ராமதாஸ் செய்கிறாரு அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ஓகே.
ஏன்னா அவர் அவர் அடிப்படை அரசியல்வாதி அல்ல. அன்புமணி அடிப்படை அரசியல்வாதி அல்ல.
ஏன் மூணு முறை எம்பியாக இருந்திருக்கிறாரு, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, சிறப்பாக பணியாற்றி இருக்கிறாரு.
ஆ
அப்படி இருக்கும்போது இப்படி சொல்வது எப்படி ஏற்க முடியும்? இவ்வளோ ஆண்டு காலம் அரசியல் இருக்காரு,
இல்லை, ஆமாம் ஆமாம் அரசியல் தான் இருக்கார். நீங்கள் வன்னியர் சங்கம் இருக்கிற பொழுது அவர் பாமக அரசியலே இல்லை. வன்னியர் சங்கம் அரசியலாக வந்த பிறகு இல்லை. பாமக அரசியலில் தொண்ணூற்றி ஒம்பது வரை அவர் அரசியல் இல்லை. மருத்துவராக எங்கேயோ வேலைக்கு போயிட்டு இருந்தார். ஆ கஷ்டப்படுகிற காலத்தில் அவர் பாமகவிலே இல்லை. அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு தான் நீங்கள் சொல்லுகிற நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர் எல்லாம் அப்போ தான், அதுக்கு பிறகு தான் வர்றார். அதற்கு முன்பு இந்த அன்புமணி என்கிற பேர் தொண்ணூற்றி எட்டுக்கு முன்பே கிடையாது. தொண்ணூற்றி எட்டுக்கு முன்பு யாருக்குமே தெரியாது. தொண்ணூற்றி எட்டுக்கு வரைக்கும், தொண்ணூற்றி எட்டு அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு வரை ராமதாஸ் பெட்டி தூக்கிட்டு திருவள்ளூர் பஸ் வரும். அப்போ ஊர் ஊராக அலைவார். அப்போ அன்புமணியே இல்லை. அன்புமணி மருத்துவர் ஏற்காடில் படிச்சுட்டு மருத்துவராக வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆ அதன் பிறகுதான் அதிகாரம் வந்த பிறகுதான், அறுபத்தி ரெண்டு வெளிநாட்டுக்காரர்கள் வந்த பிறகுதான் அவர் எங்கே வர்றாரு? அரசியலுக்கு வர்றாரு. அரசியல் என்பது அப்படி அல்ல. எங்கேருந்து வரணும்? ஆ ஆ அது அப்படி அவர் வரல.
கிரவுண்ட்ல இருந்து வரும்.
அப்பா பாமகவுடைய நிறுவன தலைவர், இந்த கட்சி டெல்லி அதிகாரத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் அவர் அதிகாரத்துக்கு வருகிறார்.
இப்போ அடுத்து கூட்டணி கொடுத்து முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் அடுத்த முறை வந்து ராமதாஸ் கை தான் ஓங்கி இருக்குமா? எப்படி
எப்பவுமே அவர் கை தான் ஓங்கி இருக்கும். எப்பவுமே அவர் கை தான் ஓங்கி இருக்கும். அவர் அந்த அதிகாரத்தை கண்டிப்பாக விட மாட்டார். கருணாநிதி நீங்கள் உடல்நிலை முழுக்க சீர்கெட்ட பிறகும் அவர் தான் தலைவர், செயல்படாத தலைவர். அந்த பதவி வச்சுருந்தார். செயல் தலைவர் யார்?
ஸ்டாலின் இருந்தார்.
அவர் செயல்படாத தலைவர், மருத்துவமனையில் படுத்திருக்கிற தலைவர். அதே மாதிரி தான் ராமதாஸ்.
அதிகாரம் என்றைக்குமே தன்னிடமிருந்து விலகுவதை விரும்பவே மாட்டார். தனக்கு பின்னால் அதிகாரத்தை யார் வேணால் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்காகத்தான் பேரன் மகள் வயிற்று பேரனும் இந்த கட்சிக்கு அடுத்த தலைவராக வரணும்னு விரும்புகிறார்.
இனி வரும் காலங்களில் பாமகவில் இந்த அதிகார சண்டை முடிவுக்கு வருமா இல்லை தொடரும்?
இல்லை, அதிகார சண்டை இருந்துட்டு தான் இருக்கும். அதிகார சண்டை எப்போ ஓயும்னா ஐயா ஐயா அவருடைய இறுதி காலம் செயல்பட முடியாத காலம் வருகிற பொழுது அத்தனை பேரும் திரும்ப வே வேல்முருகன்ட்ட போயிடுவாங்க. வேல்முருகன் எளிய தலைவர். பாமகவினுடைய கடந்த காலத்தில் அன்புமணி செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் ராமதாசுடைய தளபதியாக நின்று செய்து முடித்தவர் வேல்முருகன். வேல்முருகனுக்கு அன்புமணியை விட பல மடங்கு தியாகம் செய்தவர். ஏன்னா அரசியலுக்கு வரும்போதே முந்திரிக்காட்டு அரசியலிருந்து வர்றாரு, தமிழர் விடுதலை படையிலிருந்து வர்றாரு, விடுதலை புலிகளிலிருந்து வர்றாரு. ஆ அப்போ இதெல்லாம் அன்புமணிக்கு தெரியுமான்னு தெரியாது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.